Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். மூன்றாம் கட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரம் என்பது ரொம்ப விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேஷ், அஸ்ஸாம், குஜராத் உட்பட 12 மாநிலங்கள்ல ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு தேர்தல் பிரச்சாரம். ஸோ இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பார்த்தோம்னா இடஒதுக்கீடு குறித்து பாஜக காங்கிரஸ் மீதும் காங்கிரஸ் பாஜகவின் மீதும் பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வராங்க. ஸோ இந்த இடஒதுக்கீடு பற்றி மற்றும் அதை சார்ந்த பல விஷயங்கள் பற்றி நம்முடன் சிறப்பாக பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு நித்யானந்தம் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ இந்த இடஒதுக்கீடு அப்படின்னு அந்த கான்செப்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காங்கிரஸ் வந்து சிறுபான்மையினருக்கு மட்டும்தான் இந்த இடஒதுக்கீடுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பாஜக தரப்புல சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, இடஒதுக்கீட்டில் இஸ்லாமியர்களுக்கு தான் முன்னுரிமைன்னு சொல்லலை அவங்க. இந்த நாட்டினுடைய செல்வத்தில், இந்த நாட்டினுடைய வருமானத்தில் முதல் தகுதி வாய்ந்தவர்கள் இஸ்லாமியர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது பாஜக எதிர்த்திருக்கு. இடஒதுக்கீட்டை பொறுத்தவரையில் ஆந்திராவில் 4 விழுக்காடு இஸ்லாமியர்கள் கொடுத்தாங்க. ஆந்திராவினுடைய நீதிமன்றம் அதை நிராகரிச்சிச்சு. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றம் அதை நிராகரித்து விட்டது. ஏன் என்று சொன்னால், அம்பேத்கர் அவர்கள் நமக்கு தந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இடஒதுக்கீடு மதத்தின் அடிப்படையில் கிடையாது. சமூக நீதி என்ற அடிப்படையில் இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஜாதியின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. அப்போ இடஒதுக்கீடு சமூக நீதிக்காக கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடை மதத்துக்காக கொடுப்பது என்பது சட்டப்படி குற்றம், அது கொடுக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதனால் அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. தேவையில்லாமல் மக்களை குழப்பறதுக்காகவும் சிறுபான்மையினுடைய வாக்குகளை மொத்தமாக அள்ளி பெறுவதற்காகவும் காங்கிரஸ் செய்கின்ற சூழ்ச்சி இது. காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள், அது இந்தி கூட்டணி செய்கின்ற சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சியிலே, இந்த வலையிலே மக்கள் விழுந்துவிடக்கூடாது என்றுதான் அதை நாம் இன்றைக்கு பரப்புரையில் செய்ய கட்டாயப்படுகிறது. See, we have been forced to talk all those things. நம்ம மோடி அவர்கள் செய்த சாதனை காட்டிலும் அவர்கள் சொல்லுகின்ற பொய்யை மக்கள் நம்பிவிடக்கூடாது, அது அபாண்டமான பழி, முடியாத விஷயத்தையெல்லாம் சொல்கிறாங்க, இல்லாததெல்லாம் சொல்கிறாங்கன்னு மக்களுக்கு புரிய வச்சாதான் இந்த மாதிரியான கட்சியினுடைய முகத்திரை கிழிக்கப்படும். அதுக்காக பாஜக அதனுடைய கூட்டணி கட்சிகள் அதை பற்றி பேசுது. இடஒதுக்கீட்டை மோடி அல்ல எந்த கும்பனாலையும் இப்போ நம்ம வந்து அழிக்க முடியாது. ஏனென்றால் அது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை. சமூக நீதி என்று சொன்னால் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் மேலோங்கி வருகின்ற வரை, சமமாக வருகின்ற வரையில் இடஒதுக்கீடு இருக்கும். ஆனால் அரசமைப்பு சட்டத்தில் அப்படி சொல்லலை. 10 ஆண்டுகள் தான் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் 10 ஆண்டுகள் ஆகலை, 70 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் ஆகலை. என்ன காரணம்? அந்த இடஒதுக்கீட்டில் யார் அதிகமாக பலன் பெறுகிறார்கள் என்று பார்த்தால் பணக்காரர்கள், காசு படைத்தவர்கள், ஏற்கனவே வழக்கறிஞர்களாகவும் பொறியாளர்களாகவும் மருத்துவர்களாகவும் ஆனவர்கள் அவருடைய குழந்தைகள். இப்படி தொடர்ந்து அந்த இடஒதுக்கீட்டை அபகரித்து அந்த பணம் படைத்த சமூக நீதி சமுதாயம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஏழைகளுக்கு வஞ்சிக்கிறார்கள். அது அரசாங்கம் அனுமதித்து கொண்டிருக்கிறது. ஒரு தலைமுறைக்கு நாம் கொடுக்கலாம், ரெண்டாவது தலைமுறைக்கு அந்த குடும்பத்திலிருந்து கிடையாது என்பது போன்ற ஏதாவது ஒரு வரைமுறை வைக்கணும். அப்போ தான் ஏழைகள் அந்த இடத்துல கிடைக்கும். அந்த இடம் காசு இல்லாதவங்களுக்கு, முதல் முறையாக பட்டதாரி ஆகக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அப்படி தான் இந்த இடஒதுக்கீட்டை நாம் சமாளித்தோம் என்று சொன்னால் இன்னும் ஒரு 15 ஆண்டுகளில் அவங்களும் ஒரு சமமான வாழ்க்கைக்கு வந்துடுவாங்க. 70 ஆண்டுகளில் வரலைன்னா அங்கே ஏதோ குறை இருக்குது. 4 தலைமுறை வர முடியலன்னா அந்த சட்டத்தில் ஏதாவது குறை இருக்கணும், இல்லைன்னா அதை அமல்படுத்துவதில் ஏதோ குறை இருக்குது, அல்லது யாரோ சிலர் அதை அபகரிக்கிறார்கள். இவர்கள் பாஷையில் சொல்லணும்னு சொன்னால் எப்படி சமுதாயத்தில் பார்ப்பனர்கள் எல்லாவற்றையுமே பெரிய அதிகாரங்களை பெறுகிறார்கள் என்று பழி சுமத்தி கொண்டு வந்தார்களோ, அப்படி இடஒதுக்கீட்டில் அந்த ஜாதியை சார்ந்த அதில் உள்ள பார்ப்பனர்கள் இவர்கள்லாம் பணக்காரர்கள், ஏற்கனவே அதுக்கான பின்னணியில் உள்ளவர்கள், அவங்கெல்லாம் வந்து ஏழை மக்களுடைய பாமர மக்களுடைய இடஒதுக்கீட்டை அபகரித்து கொண்டு அவர்கள் மட்டுமே கொழித்து கொண்டிருக்கிறார்கள். இதில் மாற்றம் வேண்டும். எனவே இடஒதுக்கீட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் இவர்கள், இதை நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் பாஜக போன்ற கட்சிகளுடைய RSS கொள்கைகளாக இருந்து கொண்டிருக்கிறது.
சார், அதே மாதிரி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லக்கூடிய EWS அவங்களுக்கு வந்து 10% இடஒதுக்கீடு என்பது OBC, SC, ST இவங்க கிட்ட இருந்து பறிச்சு கொடுக்கப்பட்டது தான் சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியினர் விமர்சனம் பண்றாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை சார்?
முழுமையான பொய்யை மட்டுமே பேசுவது என்று சத்தியப்பிரமாணம் செய்திருக்கிறார்கள், உறுதிமொழி எடுத்திருக்கிறார்கள் காங்கிரஸ் அதனுடைய கூட்டணி கட்சி. ஏன் என்று சொன்னால் EWS economically weaker section. அப்போது இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் யார் வராங்க அப்படின்னா, தலித்தினுடைய இடத்தை பிடித்து 10 விழுக்காடு கொடுக்கல. அதாவது இப்போ பேக்வேர்டு கிளாஸு, தலித்ஸு, அவங்களுக்குள்ள சலுகை அவங்களுக்குள்ள ஒதுக்கீடு அப்படியே இருக்கும். பொதுப்பட்டியலே இருக்கக்கூடியது இருக்கிறதோ அந்த பொதுப்பட்டியலிலே இருக்கக்கூடியதில் 10 விழுக்காடு எடுக்கிறாங்க. அந்த 10 விழுக்காடு தான் பொதுப்பட்டியலே இருக்கக்கூடிய ஜாதியினருக்கு, ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏற்கனவே இடஒதுக்கீடு பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பின்தங்கியவர்களுக்கும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த EWSல இடம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அதில் இடம் இருக்குது. ஆக பொதுப்பட்டியலில் வரக்கூடியவர்களுக்கு, ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு 10 விழுக்காடு வேணும்னா, இப்போ தலித்துக்கு சொன்ன பார்த்தீங்களா, ஏழ்மை நிலையில் மேலே கொண்டு வரணும். அப்படி ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் மேலே கொண்டு வர வேண்டும். பொதுப்பட்டியலிலும் கூட பணக்காரராக இருக்கக்கூடியவர்கள் பணம் கொடுத்து சேர்ந்து விடுகிறார்கள். ஆனால் ஏழைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு எங்கேயும் இடம் கிடையாது. சமூக நீதி என்ற இடஒதுக்கீடு கிடையாது, பொதுப்பட்டியலையும் கிடையாது. அப்போ அந்த ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்களை நாம் கை தூக்கி விட வேண்டும் என்று சொன்னால், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு நாம் ஏதேனும் ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த பொதுப்பட்டியலிலே இருக்கக்கூடிய 10 விழுக்காடு, அவர்களுடைய விழுக்காடு அது. பொதுப்பட்டியலில் அவங்களும் இருக்காங்க, அந்த ஏழைகளும் இருக்காங்க. அவங்களுக்கு பணம் இல்லாத காரணத்தினால அந்த இடத்த நிரப்ப முடியல அவங்களால. இப்போ நம்ம அதுக்கான வசதிகளை பண்ணி அவர்களை நாம் கைத்தூக்கி விட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பு, அதாவது பொதுப்பட்டியலிலே உள்ளவர்களுக்கு மட்டும். அதில் இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்களும் இருக்கிறார்கள் பொதுப்பட்டியல். ஏன்னா அங்கேயும் இந்த மாதிரி இடஒதுக்கீட்டில் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். ஏறத்தாழ 87 ஜாதி இடஒதுக்கீட்டில் EWSல வராங்க. ஒரு ஜாதி கிடையாது. இவங்க சொல்கிற மாதிரி பிராமணர்களுக்கு அத்தனை பறித்து கொள்வதற்கான சதி என்று தான் 87 ஜாதி இருக்குது. இங்கேருந்து பிராமணன் வருவோம் அதில். அதனால் இவங்க பொய் சொல்வதே உறுதிமொழியாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மக்களை மதமாற்றம் செய்கிறார்கள். அதை நாம் அனுமதிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் EWSஐ நாம் ஆதரிக்கிறோம்.
சார், அதே மாதிரி சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் சொல்லக்கூடிய CAA, இது வந்து இந்த சட்டம் என்பது ஒரு சில மாநிலத்துக்குள்ள வரவே கூடாது. அதுலயும் குறிப்பா மம்தா பானர்ஜி வந்து சொல்லியிருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்ல இதை நான் வந்து கண்டிப்பா உள்ள விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சாரங்களை சொல்லிட்டு வராங்க. அதுக்கு மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு தனியார் ஊடகத்துல பேட்டி அளிச்சிருக்காரு. அதுக்கான அதிகார வரம்பு என்பது மாநில அரசு கிட்ட கிடையாது, இது வந்து ஒரு மத்திய அரசு கையாள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது வந்து அப்ப மாநில அரசுக்கு தேவையானதை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்ல வராங்க சார்.
இதில் மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் என்பதெல்லாம் ஒன்றுமே பறிப்பெல்லாம் கிடையாது. CAA என்பது ஒரு நாட்டினுடைய குடிமக்களுக்கான அங்கீகாரம். இவன் இந்த நாட்டு குடிமகன், குடியுரிமை சட்டம். குடியுரிமையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த குடியுரிமை என்பது இந்தியாவில் உள்ள அத்தனை பேருக்குமே குடியுரிமை இருக்கிறது. அந்த குடியுரிமையை ஆதாரப்பூர்வமாக, அந்த குடியுரிமையை ஆவணப்பூர்வமாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். யாருக்கும் நிராகரிப்பதற்காக கொண்டு வந்த சட்டம் அல்ல இது. இது யாரை நிராகரிக்கும் என்று சொன்னால், ஊடுருவல்காரர்களுக்கு தவறான வழியிலே அவர்கள் இந்தியர்கள் என்று எங்காவது பதிவு செய்தால் அவர்களுக்கு சில வரைமுறைகளிலே சிக்கிக்கொள்வார்கள், அவர்களுக்கு கிடைக்காது. மேற்கு வங்கத்தில் உள்ளவர்களுக்கு கிடைக்காமலாம் போகாது. மேற்கு வங்கத்தில் ஏன் மம்தா பானர்ஜி அப்படி சொல்கிறாங்கன்னா, ஊடுருவல்காரர்கள் அதிகமாக மேற்கு வங்கத்தில் இருக்காங்க, அவங்க தான் vote bank for Mamata Banerjee, அதனால் அவங்க அப்படி சொல்கிறாங்க. அதனால் இந்த இடஒதுக்கீடு, சிட்டிசன்ஷிப் என்பது ஒரு நாட்டினுடைய குடிமகனுக்கு அவசியம் தேவையானது. சிறிய சிறிய நாடுகளிலே கூட இருக்காது, இல்லாத நாடே கிடையாது. இலங்கையில் இருக்குது, பங்களாதேஷில் இருக்குது, பாகிஸ்தானில் இருக்குது. அப்படியே அங்கெல்லாம் அந்த குடியுரிமையை அந்த சட்டம் இருக்கின்ற பொழுது 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் குடியுரிமையே யாருக்கும் பட்டா இல்லாத நிலம் போல் யார் வேணால் வரலாம், யார் வேணால் போகலாம்னா என்ன இது, காடா நாடா? எனவே இந்த நாட்டிலே நீ இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய குடிமகன் என்பதற்கான ஒரு அதிகாரமும் உனக்கு இருக்க வேண்டும், அதுக்கான ஆவணம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். அதுதான் குடியுரிமை சட்டத்தை கொண்டு வராங்க. இது எந்த மதத்தை சார்ந்தவர்களையும் அப்புறப்படுத்துவதற்காகவோ அல்லது அவர்களுக்கு குடியுரிமை இல்லை என்று மறுப்பதற்காகவோ கொண்டு வந்தது அல்ல. இதுவரை இந்தியாவில் இல்லாமல் இருந்ததை இப்பொழுது அமல்படுத்த மோடி அவர்கள் முயற்சித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டுக்கிட்ட ஒரு அடையாளம் இருக்கிறது, இந்த நாட்டு குடிமக்களுக்கென்று ஒரு அடையாளம் இருக்க வேண்டும். இது புறம்போக்கு நாடல்ல, இது பட்டா உள்ள இடம், இங்கே சொந்தமானவர்கள் மட்டும்தான் இருக்க முடியும் என்பதற்கான ஒரு ஏற்பாடு தான் குடியுரிமை சட்டம். இதில் எப்படி பாதிப்பு வரும்னு நினைக்கிறீங்க?
ஒரு சில மாநிலங்கள்ல மட்டும் உள்ளேயே, இப்ப தமிழ்நாடு உட்பட சார், ஸ்டாலினும் அவர்கள் வந்து CAA வரக்கூடாது.
எதிர்கட்சி மாநிலத்தில் அதை சொல்கிறாங்க, அதில் ஏதாவது பொருள் இருக்கா? அப்போது தமிழ்நாடும் மேற்கு வங்கமும் புறம்போக்கா? இந்தியா இல்லையா அது? ஆக இந்தியா முழுவதும் குடியுரிமை என்று சொன்னால் தமிழகமும் அடங்கும், மேற்கு வங்கமும் அடங்கும்.
இது மதவாத அரசியல் அப்படின்னு சொல்லி
இது அடங்கலை அப்படின்னா அவர்கள் இந்திய நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள், தனிநாடு கேட்பதற்கான முயற்சியிலே இறங்குகிறார்கள் என்ற குற்றத்திற்கு அவர்கள் ஆளாவார்கள். அதனால் அவர்கள் அடங்கி போவதுதான் நியாயமானது, அவர்கள் கேட்டுக்கொண்டு போவதுதான் நியாயமானது, அதுதான் சட்டமும் கூட. அதற்காக மோடி அஞ்சப் போவதும் கிடையாது. நிச்சயமாக அமலுக்கு வந்து விட்டது. அதனால் மேற்கு வங்கமோ பாகிஸ்தானோ, அது மேற்கு வங்கமோ தமிழகமோ இந்தியாவிலேருந்து வெளியில் இல்லை, இந்தியாவில் தான் இருக்குது. இந்திய அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டது தான். பிரதமர் வந்தால் ஏன் வர இருக்க போகிறீங்க? இல்லை நீங்கள் வந்து குடியுரிமை சட்டம் உங்களுக்கு வேணாம், மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம் வேணாம்னா அந்த பிரதமர் ஏன் வர இருக்கிறீங்க? உங்களுக்கும் பிரதமருங்கிறதுனால தான் வர இருக்கிறீங்க. இப்போ இந்தியாவில் உள்ள சட்டம் உங்களுக்கும் தான் பொருந்தும்.
அப்போ இவங்க சொல்றதெல்லாம் வந்து பொய் பிரச்சாரமா எடுத்துக்கணுமா?
முழுக்க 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 அவர்கள் பொய் சொல்வதாக உறுதிமொழி எடுத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள், மக்களை முட்டாள்களாக்கி அவருடைய வாக்குகளை பெறுவதற்கான முயற்சி செய்கிறார்கள். நான் அதை நேரடியாகவே குற்றம் சுமத்துவேன். ஏமாற்று பேர்வழிகள், திருடர்கள், உங்களுடைய பக்கெட்டில் இருக்கக்கூடிய பணத்தை உங்களுக்கு தெரியாமல் திருடுற கலையை மிகச்சிறப்பான முறையில் உங்களுடைய அறியாமையை உங்களுக்கு ஏற்படுத்தி குடிக்கிறதோ போதைப் பொருளோ இவற்றையெல்லாம் அதிகப்படுத்தி உங்களை சிந்திக்க விடாமல் வைத்து இந்த பிப்பாக்கெட்டுக்காரன் ஜோபிலேருந்து எடுக்கிறது எப்படி தெரியாமல் மக்கள் ஏமாறுறாங்களோ அப்படி உங்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்குறத தெரியாமல் அவங்க போடுற அளவுக்கு அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணிடுறீங்க, மூளை சலவை செய்து விடுகிறீர்கள். இது மாற வேண்டும். அது மம்தா பானர்ஜி ஆனாலும் ஸ்டாலின் ஆனாலும் எத்தனை நாளுக்கு இதை ஏமாற்ற முடியும்? நிச்சயமாக அது மாறும். மோடி அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். annamalai அவர்கள் மூளை முடுக்குகள் எல்லாம் அதை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக எந்த மாநிலமானாலும் இந்தியாவினுடைய ஒரு அங்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காஷ்மீர் மாநிலத்துக்கு கடந்த முறை தேர்ந்தெடுத்த உடனேயே 2019 370 நீக்கியவர் மோடி.
370 என்கின்ற சிறப்பு சலுகை அங்கே இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கென்று, அந்த காஷ்மீர்காரர்களுக்கென்று தனி சட்டம். இங்கேருந்து யாரும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கூட அங்கே போய் சொத்து வாங்க முடியாது, அங்கே நிறுவனங்களை நிறுவ முடியாது, தலித்துகள் மேற்படிப்பு படிக்க முடியாது, துப்புரவு பணிகளுக்கு மட்டுமே இருப்பார்கள். இப்படியெல்லாம் இருந்த ஒரு மாநிலத்தில் ஒரே ஒரு கையொப்பத்தில் 70 ஆண்டுகளாக இருந்தது, 75 ஆண்டுகளாக இருந்தது, ஒரு கையொப்பத்தில் இந்திய நாட்டோடு இணைந்தவர்கள் நீங்கள். இந்திய நாட்டு குடிமக்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அந்த உரிமை தான் உங்களுக்கும் இருக்கிறது. எனவே சிறப்பு சலுகைகள்லாம் கிடையாது என்று போட்டால் ரத்த ஆறு ஓடும் என்று சொன்னார்கள். என்ன ஓடுச்சு? ஒரு ஆறும் ஓடல. கல்லெறிதல் சம்பவம் குறைஞ்சிருக்கு, தீவிரவாதிகள் சம்பவம் குறைஞ்சிருக்கு. அதனால் அப்படிப்பட்ட காஷ்மீரையே ஒன்றாக்கின அமித்ஷாவும் மோடியும் மேற்கு வங்கமும் தமிழகமும் எம்மாத்திரம். ஒரு நாளில் இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணி கவர்னர் ரோல் கொண்டு வந்தால் இதெல்லாம் முடிஞ்சு போயிடும். அது வந்து வாயை மூடிக்கிட்டு வீட்டில் உட்காரும். நாம் வந்து அவசர காலத்தில் பார்த்தோம்னா நெருக்கடி நிலையில் திமுகவோட கரையெல்லாம் கிழிச்சிட்டு தான் வேட்டியே கட்டினாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறை தண்டனை கிடைக்கும், மத்திய அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும்னா பயந்து ஓடக்கூடியவர்கள் இவர்களெல்லாம். அதனால் இதை நாம் பொருட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மோடி இதுவரை பாரதத்தை ஆண்ட பிரதமர்களிலே மிகவும் ஆளுமை படைத்தவர், ஆண்மை மிக்க, ஆண்மைன்னு சொன்னால் சில பேர் கோச்சிக்கிறாங்க, ஆண்மை மிக்கவர், பலமான ஒரு பிரதமர். வெளிநாடுகளெல்லாம் அஞ்சக்கூடிய அளவில், வெளிநாடுகளெல்லாம் பயப்படக்கூடிய அளவில், பாராட்டக்கூடிய அளவில், இந்தியா தான் வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த 10 ஆண்டுகளை உலக அரங்கில் உயர்த்திருக்கிறார் பாரதத்தை. உள்நாட்டிலே இருக்கக்கூடிய ஏழ்மையை போக்குவதற்காக சிறிய சிறிய விஷயங்களிலே கவனம் செலுத்துக்கிறார். இவங்களுக்கெல்லாம் பெரியவங்களுக்கு, நடுத்தர வர்க்கம் அதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு எதையாவது சலுகையை பண்ணி மறந்துடலாம் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஏழ்மையில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன செய்யலாம் அதை பற்றி யோசிக்கிறார். ஏழ்மையை போக்குவதற்காக, ஏழைகளை முன்னுக்கு கொண்டு வருவதற்காக மோடி முயற்சிக்கிறார்கள். எனவே இந்த வெஸ்ட் பெங்காலோ தமிழ்நாடோ அதை பற்றி ஒரு பொருட்டே கிடையாது. அவர்கள் மத்திய அரசு என்ன சொல்லுகிறதோ நீங்கள் அதை வந்து மத்திய அரசுக்கு வேறு பெயர் வைத்து அழைத்தாலும் சரி, அது மத்திய அரசு தான், ஒன்றிய அரசு அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டு உங்களுக்கு நீங்களே சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர, அது மத்திய அரசு, உங்களுக்கு மேல் உள்ள அரசு, உங்களுக்கு நிதி ஒதுக்கின்ற அரசு, நீங்கள் ஜிஎஸ்டியில் இங்கே செய்யக்கூடிய வியாபாரத்தை நிதி வசூலிக்கின்ற அதிகாரம் படைத்த அரசு, உங்களுக்கு காப்பாற்றக்கூடிய இராணுவத்தை கையாளுகின்ற அரசு, இவ்வளவு இராணுவத்தை எல்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரு மத்திய அரசு, குடிமக்களாக இருக்கிறீர்கள் நீங்கள் இந்த நாட்டு குடிமக்கள் என்று சொல்வதற்கான அதிகாரம் இல்லை என்று சொன்னால் என்ன பொருத்தம், என்ன நியாயம் இருக்கிறது?
எனவே இந்த பிரிவினைவாதிகள் பிரிவினை சிந்தனை விதைக்க பார்க்கிறார்கள். மக்கள் அந்த சிந்தனையை விதைத்து விட்டால் நிச்சயமாக மத்திய அரசை எதிர்ப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள். அது நடக்காது.
சார், அதே மாதிரி போதைப் பொருள் பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா தமிழ்நாட்டில் போதைப் பொருள் தடுப்பு சட்டம் இல்லை, அதை தடுக்கிறதுக்காக என்னென்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க?
உறுதியாக நடவடிக்கை எடுப்பாங்க.
ம்.
போதைப் பொருள் எங்கே விற்கப்படுகிறது, எப்படி விற்கப்படுகிறது, சிக்குகிறார் அல்லவா இப்போ அவருக்கு எங்கிருந்து வந்தது?
ம். இந்த டாஸ்மாக்கு என்ன சார் பண்ண போறாங்க?
டாஸ்மாக்கு ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாஜகவோட கருத்து. தமிழகத்தை பொறுத்தவரையில் annamalai அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
எப்படி டாஸ்மாக்கை ஒழிக்க முடியும்? ஒரே நாளில் ஒழிக்க முடியாது.
ம்.
ஏன்னா அதுக்கு அடிமையாகிவிட்டார்கள். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணலாம்? ரிஹாபிலிட்டேஷன் சென்டர், இந்த குடிக்காமல் இருப்பதற்கான சில சிகிச்சைகள் இருக்கிறது.
ம். ம்.
அந்த சிகிச்சைக்கு அவர்களை மறுவாழ்வு இல்லங்களிலே சேர்த்து அல்லது மருத்துவத்தில் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அந்த குடிபோதை அவர்களுக்கு அவசியம் இல்லை என்ற நிலையை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அது குறையும். அப்போ கடைகள் குறையும். அப்படி கடை குறையும் போது 2 வருஷம் ஆகிருக்கலாம். 5 ஆண்டுகள் இவர்களுக்கு இருக்கின்ற நேரத்தில் 3வது ஆண்டு 4வது ஆண்டு என்ன முயற்சி செய்வார்கள்? இவர்களுக்கு குடிப்பதற்கு ஏதேனும் வேண்டும், உழைக்கிறார்கள், உடம்பு வலிக்கு அது நல்லது என்று மனதில் அவர்களை பதித்து விட்டார்கள். அப்போ என்ன செய்யலாம்? கள்ளுக்கடையை திறங்க, பனங்கல் தென்னங்கல் இந்த கள்ளுக்கடையை திறங்க. அப்போ என்ன ஆகும்?
வியாபாரமும் நல்லா இருக்கும்.
அந்த விவசாயிகள் இப்போ அந்த அவர்களுக்கெல்லாம் அந்த வியாபாரம் இருக்கும். உடலுக்கு கெடுதி இல்லாத கல் கிடைக்கும். கள்ளுக்கடையை திறந்தால் நிச்சயமாக மக்கள் கல் குடிப்பார்கள். அது உடலுக்கு நல்லதும் கூட. பனங்கல் இது உடம்புக்கு நல்லது.
ம்.
எனவே அதை கொண்டு வந்த பிறகு ஒயின் ஷாப்பை மொத்தமாக மூடுவாங்க. அப்போ என்ன ஆகும்? ஒயின் ஷாப்பில் கிடைக்கிற வருமானம் என்ன ஆகும்? அரசாங்கத்துக்கு நஷ்டமாகும். அதுக்கு என்ன பண்ணணும்? அந்த வருமானம் எங்கிருந்து வருகிறது, அந்த வருமானத்தை எப்படி ஈட்டுவது என்பதை பாஜக அந்த திட்டங்களை போட்டு கொண்டிருக்கிறது.
ம்.
பாஜகவுடைய வெப்சைட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா, கள்ளுக்கடையை நீங்கள் நீக்குவதன் மூலமாக எப்படி எப்படியெல்லாம் அரசாங்கத்துக்கு வருமானம் பெருக்க முடியும் என்பதை தெளிவாக போட்டிருக்கிறார்கள். அதை படித்தாலே ஸ்டாலின் வந்து ஒயின் ஷாப்பை மூடலாம். அவங்களுக்கு அது விருப்பம் இல்லை. ஏன்னா இந்த ஆலைகளை நடத்துவது ஆளுங்கட்சிக்காரர்களும் எதிர்கட்சிக்காரர்கள், அண்ணா திமுக திமுகவில் உள்ளவங்க தான் நடத்துகிறாங்க. எப்படி மூட விடுவாங்க? வியாபாரம் அவங்களுக்கு க்ளோஸ் ஆகிடும்ல, வயிற்று அடிச்சிடும்ல. அதனால் கல் இறக்குனா விவசாயத்தில் இருக்கக்கூடியவங்க, நாட்டுப்புறத்தில் இருக்கக்கூடியவங்க பயனடைவாங்க. ஒயின் ஷாப்புக்கு வந்தால் இந்த கோடீஸ்வரர்கள் நலம் பெறுவார்கள். இந்த கோடீஸ்வரர் கட்சிக்காரர்கள் நலம் பெறுவதற்காக ஒயின் ஷாப்பை மூட மாட்டாங்க. ஆனால் பாஜக வந்தால் அதை படிப்படியாக 5 ஆண்டுகளில் செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பதாக நம்முடைய மாநில தலைவராக பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவராக annamalai தெளிவாக பேசியிருக்கிறார். நானாக பேசல, கற்பனை பண்ணி பேசல, பேசியிருக்கிறார். ஆக இந்த வகையிலே முடியாது என்று சொன்னால் அந்த முடியாது என்ற சொல் நம்முடைய அகராதியிலே முடித்து கட்டப்பட வேண்டும்.
மூழ்கடிக்கப்பட வேண்டும்.
ம்.
முடியாது என்று சொல்ல கிடையாது. முயற்சித்தால் முடியாது எதுவுமே கிடையாது.
ம்.
நன்மைகளை நீங்கள் செய்தால் தீமை தன்னால் அகலும். வள்ளுவர் மிக அழகாக சொல்லியிருக்கார்.
ம்.
அதனால் நீங்கள் வந்து நல்ல விஷயங்களை நாடி போனால் தீய விஷயங்கள் தன்னால் அகன்று விடும்.
ம்.
அதை தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. அது ஒன்றும் பெரிய ஒயின் ஷாப்பை ஒழிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதை பண்ண முடியும், நாடு முழுக்க பண்ண முடியும்.
ம்.
தமிழ்நாடு அதுக்கு எடுத்துக்காட்டாக இவங்க திராவிட மாடல் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தமிழ்நாடு மாடல் என்று annamalai கொண்டு வரலாம், நாடு முழுக்க செய்யலாம், தப்பே கிடையாது.
ம்.